வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளும் பகர்தலிலாத் தாளை ஏதும் சிலதறியா ஏழை நான் உன் பதி பசு பாச உபதேசம் பெறவேணும். நாளும் பகர்தலிலாத் தாளை, ஒரு நாளேனும் நினைத்துச் சொல்லாத உன் திருவடிகளைப் பற்றி ஏதும் சிலதறியா ஏழை நானுன், சிறிதளவு கூட எதுவும் அறியாத ஏழை நான் உன் திருவாயால் பதி பசு பாச உபதேசம் பெற வேண்டும். பதி என்பது கடவுள், பசு ஜீவாத்மா, பாசம் மும்மலமாகிய ஆணவம் கன்மம் மாயை. பதி பசு பாச உபதேசம் பெறவேணும். பதி பசு பாசம் ஆகியவற்றை பற்றிய உபதேசம் உன் திருவாயால் நான் பெற வேண்டும் என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை வயலூர் திருப்புகழ் ஒன்றில் வேண்டுகின்றார். வயலூர் சோழ நாட்டின் ராஜகம்பீர பகுதியின் தலைநகர். இங்குதான் அருணகிரிநாத சுவாமிகளுக்கு தினம் ஒரு திருப்புகழ் பாடும் வரத்தை முருகப்பெருமான் தந்து அருளினார். வயலூர் திருப்புகழ். அரிமருகோனே நமோ என்று அறுதியிலானே நமோ என்று ஆறுமுகவேளே நமோ என்று உனப்பாதம் அரகர சேயே நமோ என்று இமையவர் வாழ்வே நமோ என்று அருணசொரூபா நமோ என்று உளதாசை பரிபுர பாதா சுரேசன் தருமகள் நாதா அராவின் பகைமயில் வேலாயுத ஆடம்பர நாளும் பகர்தலிலாத்தாளை ஏதும் சிலதறியா ஏழை நானுன் பதிபசு பாச உபதேசம் பெறவேணும். நாளும் பகர்தலிலாத்தாளை ஏதும் சிலதறியா ஏழை நானுன் பதிபசு பாச உபதேசம் பெறவேணும். கரதல சூளாயுதாமுன் சலபதி போலாரவாரம் கடின சுராபான சாமுண்டியுமாட கரிபரி மேலேறுவானும் செயசெய சேனாபதியன் களமிசை தானேறியே அஞ்சிய சூரன் குரல்விட நாய் பேய்கள் பூதங் கழுகுகள் கோமாயு காகம் குடல் கொளவே பூசலாடும் பல தோளா குடதிசை வாராழி போலும் படநதி காவேரி சூழும் குளிர்வயலூராரமேவும் பெருமாளே. குடதிசை வாராழி போலும் படநதி காவேரி சூழும் குளிர்வயலூராரமேவும் பெருமாளே. குளிர்வயலூராரமேவும் பெருமாளே பெருமாளே.